எங்க இருக்கிறோம்? வவுனியா மாவட்டத்தில் 3 நாளாக உணவின்றி தவிக்கின்ற குடும்பம். சோமாலியா ருவாண்டா போல காட்சியளிக்கக்கூடிய ஒரு உடல் சிறுவனுடைய உடல்நிலை எலும்புக்கூடாக அவன் தோற்றமளிக்கின்ற அந்த காட்சியை பார்க்கின்ற பொழுது கண்ணீர் சிந்த வைக்கின்றது. அந்த காட்சி தான் இவை.
பொம்பளை பிள்ளை எனக்கு என் பிள்ளைகளுக்காக தான் நாங்கள் இருந்து உயிர் வாழ்கிறோம். இருந்து இன்றைக்கும் அவர் ஒரு காட்டடைக்கு வந்து இன்றைக்கு வேலை செய்ய இல்லாமல் காட்டடைக்கு வந்தபடியே வேலை செய்ய இல்லாமல் ஸ்கூலுக்கு அவையில்ற படிப்பு தேவையும் வெற்ற தேவையும் எனக்கு அவங்க ஒரு சைக்கிள் எடுத்து தந்தாலே அதே பெரிய ஒரு உதவி.
உங்களோட வாழ்வா பிள்ளைக்கு பால்மா தேவை. பால்மா வந்து நீங்க வேணுமே இந்த பிள்ளைக்கு. ஒரு தாயிட கண்ணீர் வந்து ஒரு குடும்பத்துல எவ்வளவு ஒரு அரவணைப்பா அந்த பிள்ளைய வந்து அவங்க கவனிச்சு கொண்டிருக்கிறாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு உறவு எம்மை அழைத்திருந்தது. அவர்களை நாங்கள் தற்போது Vanni mainthan தளம் ஊடாக சந்திக்க வந்துள்ளோம். வணக்கம் Vanni mainthan தளத்தில் இருக்கும் எமது அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் அம்மா.
வணக்கம்.
உங்களோட பேர்?
குமுதினி.
இவர் வந்து உங்களோட மகன் என்னம்மா?
ஓ,
இது எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
5 பேர்
5 பேர். என்ன செய்கிறாங்க?
படிக்கணும்.
படிக்கணும்.
இல்லாதவர்
அவருக்கு என்னம்மா பிரச்சனை? அவருக்கு
அவர் நடக்க மாட்டார், கதைக்க மாட்டார்.
பிள்ளைகள் கணவர் என்ன வேலை செய்கிறார்?
அவர் மேசன் வேலை செய்தவர், இப்போ செய்ய இயலாது.
இவருக்கான செலவுகளை என்ன மாதிரி பார்க்குறீங்க நீங்கள்?
என்ன அவருக்கு என்ன பம்பஸும் அவருக்கு தேவையான அவரை எங்களோட இருக்கணும்.
உங்கள் சார்ந்த பிரச்சனையை வந்து நீங்கள் எங்களோட Vanni mainthan தளத்தில் இருக்கும் உறவுகளுக்கு தெரிவிக்கலாம். நீங்கள் தெரிவிங்க அவைக்கு, அவையை வந்து உங்களுக்கான உதவியை செய்வாங்க. நீங்கள் பார்த்து சொல்லுங்கள்.
எனக்கு அவருக்கு உரிய உதவியை செய்ய அவரை பார்க்க தெரியுது தானே. அவருக்கு பம்பஸ்
பம்பஸ் என்ன விலை போகுது? அழாதீங்கம்மா. எங்களோட Vanni mainthan தளத்தில் இருக்கிற உறவுகள் கட்டாயம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நீங்கள் வந்து அழ தேவையில்லை. எல்லாமே எங்களோட உறவு, எங்களோட பயணிக்கிற உறவுகளில் அந்த பிள்ளைக்கான தந்தையாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், நீங்கள் வந்து சித்தப்பா பெரியப்பா எந்த உறவு முறையாகவும் நீங்கள் இருக்கலாம். இந்த குடும்பத்துக்கு இந்த பிள்ளைக்கு வந்து பம்பஸ் தேவை, இந்த பிள்ளைக்கு பால்மா தேவை. பால்மா வந்து நீங்கள் வேணுமே இந்த பிள்ளைக்கு. ஒரு தாயிட கண்ணீர் வந்து ஒரு குடும்பத்தில் எவ்வளவு ஒரு அரவணைப்பாக அந்த பிள்ளையை வந்து அவங்க கவனித்து கொண்டிருக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே அந்த பிள்ளையை வந்து கவனித்து கொண்டிருக்கணும். இந்த உறவுகளுக்கான உதவியை வந்து நீங்கள் எங்களுக்கு செய்து தரணும். அம்மா, உங்களோட பிள்ளைகளுக்கான வாழ்வாதாரம், உங்களோட வாழ்வாதாரம் என்ன மாதிரி
நான் மகள் வேலைக்கு போகிறதுக்கு சைக்கிள் இல்லை. மற்ற படிக்கணும், அவையிலும் நடந்து ஒரு ஸ்கூலுக்கு அவையில்ற படிப்பு தேவையும் வெற்ற தேவையும் எனக்கு அவங்க ஒரு சைக்கிள் எடுத்து தந்தாலே அதே பெரிய ஒரு உதவி.
உங்களோட வாழ்வாதாரம் என்ன நிலைமையா போகுதம்மா? நீங்கள் தையல் பயிற்சி அப்படி ஏதாவது பழகி இருக்கிறீங்களா?
எல்லாம் செய்து கண்டிருக்கிறேன்.
நீங்கள் இப்போ என்ன கேட்குறீங்க
எல்லாமே நான் ஒரு இடத்துல இதை கேட்க இயலாது. எனக்கு முக்கியம் என் பிள்ளைகள்ட்ட இது.
பிள்ளைகளோட உறவு? அன்பார்ந்த உறவுகளே, Vanni mainthan தளத்திற்கும் உறவுகள் அனைவரும் கேட்டவுடனே உதவி செய்யும் உள்ளம் கொண்டவர்கள். இந்த குடும்பத்தின் நிலை வந்து நான் உங்களுக்கு அறியப்படுத்துகிறேன். நீங்கள் இவர்களது உறவாக எமது தளத்தில் இருக்கும் அனைவரும், நாங்கள் அனைவரும் ஒரு குடும்பம். எங்களது குடும்பத்தில் இருக்கும் ஒரு உறவுக்கு இந்த நிலைமை என்பதை நாங்கள் அறிந்து இந்த குடும்பத்திற்கு உதவி செய்ய முன்வருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
விடியல பஸ்ஸுக்கு காசு இருக்கிற இல்லை. அப்போ அந்த பிள்ளை ஒரு பஸ்ஸுக்கு போயிட்டு வரைக்குள்ள 7 மணிக்கு வீட்டை வர்றது. அப்படி இல்லாத ஒரு சைக்கிள் இருந்தால் தானே நாங்களும் ஒரு பொம்மை பிள்ளை எனக்கு பிள்ளைகளுக்காகத்தான் நாங்கள் இருந்து வாழ்கிறோம். இருந்து இன்றைக்கும் அவர் ஒரு காட்டடைக்கு வந்து இன்றைக்கு வேலை செய்ய இல்லாமல், காட்டடைக்கு வந்தபடியே வேலை செய்ய இல்லாமல் அவர் ஒரு செக்யூரிட்டி வேலைக்கு ஒரு 1000 ரூபா சம்பளத்துக்கு போய் கொண்டிருக்கிறேன்.
நீங்கள் யோசிக்காதீங்கம்மா, கவலைப்படாதீங்க. கட்டாயம் உங்களுக்கு
இன்றைக்கும் உங்கள்கிட்ட நான் கதைக்கிறேன். இந்த பிள்ளைகளை வந்து அவர்கிட்ட போசாக்கு பிரச்சனையால வேறு எந்த தூரத்துக்கு வந்த பிரச்சனை
அவற்றை மாப்பட்டி என்ன விலை வரும்?
அவருக்கு நான் இந்த என்ன மாமா கொடுத்தது நாங்கள்
புரோட்டீனெக்ஸ் தான் கொடுக்குறோம் நாங்கள்.
ப்ரோட்னெக்ஸும் ஐங்கரம் கலந்து தான்.
என்ன விலை அந்தம்மா?
புரோட்டீனெக்ஸ் 1800.
1800 ரூபா ஒரு பெட்டி. பம்பஸ் வந்து என்ன விலை போகுது?
பெம்பஸ் ஒன்று 125 ரூபா, 130 ரூபா ஒரு பீஸ்.
ஒரு பீஸே 125 ரூபா.
125 ரூபா. சரி, நீங்கள் யோசிக்காதீங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள் இதுகளை எடுத்துருவோம். நான் உங்களோட வீடையும் முறுக்க அப்படி எடுக்கிறேன் நான் வீடியோ காட்டுறதுக்கு.
இங்கே போய் குளிங்க குளிங்க. கொஞ்சம் போட்டு ஒரு வீல் சேர் எடுக்கத்தான் வேணும். நாளைக்கு ஸ்கூலுக்கு
வீல் சேர் அவருக்கு இல்லையா?
அது உடம்புக்கு வேற நீங்கள் அதில் இருந்து இதுக்குள்ள வலிப்பு வராது அடிக்கடி.
ஆ.